இதை எங்க அண்ணன் சொல்லிட்டாரு. உடனே கோச்சிட்டாங்க திமுக உடன்பிறப்புகள்லாம். அதுலயும் எங்க ஐயா ஒருத்தர் இருக்காரு, திமுகவுக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டி தெரிஞ்சு போன சுபவீர பாண்டியன். எப்படி இருந்தாலும் இறந்து போன கலைஞர் கருணாநிதியை, எங்களுடைய தலைவரை செந்தமிழன் சீமான் அவர்கள் இப்படி பேசியிருக்க கூடாது. ஆமாமா, இப்படி பேசியிருக்க கூடாது, இதை விட கேவலமா பேசியிருக்கணும். என்ன சொல்லிட்டாரு எங்க அண்ணன்? ஒரு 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 புது பிட்டு போட்டாரு. அது எங்க அண்ணன் போட்ட பிட்டுலயே super bit. So one second I repeat. ஒரு வயசான கிழட்டு பையன், எப்போதுமே கதை ஆரம்பிக்கும் போது எப்படி ஊருக்குள்ள ஒரு ராஜா இருந்தானா அப்படின்னு ஆரம்பிக்கும். எங்க அண்ணன் கதை வேற கதை. ஒரு காட்டுக்குள்ள ஒரு வயசான கிழட்டு பையன் இருந்தானா. நான் சொல்லும் போது வேங்க யார் உருவமாவது உங்களுக்கு வந்து போனா நான் பொறுப்பு கிடையாது. இது எங்க அண்ணன் கதை முழுக்க முழுக்க. Credit goes to Senthamizhan Seeman, my big brother. அது சொல்றாரு, ஒரு வயசான கிழட்டு பையன். அந்த கிழட்டு பையன் என்ன பண்ணிருக்கிறான், அந்த காட்டுக்குள்ள வரக்கூடிய எல்லா மக்களுடைய தாலி செயின், மோதிரம் எது வந்தாலும் ஆத்துட்டு போயிடுறான். பணம் வந்தா புடுங்கிக்கிறான். ஊர் மக்கள்லாம் அவனை திட்டுது, ஐயோ இந்த கிழட்டு பயலுக்கு ஒரு சாவு வராதா, முள்ள மாதிரி பைய, முடிச்சு வைக்க பைய, அயோக்கிய பைய, கேப் மாதிரி பைய, இப்படி நகைய பூரா அறுத்துட்டு போறானே திருட்டு பைய அப்படின்னு திட்டுது. உடனே அந்த கிழவன் சாக கிடக்கிறான். அப்ப அவன் மகன்கிட்ட சொல்றான், மகனே ஊர் மக்கள்லாம் என்னை திட்டுறாங்கப்பா, என்னால தாங்க முடியல, எப்படியாவது இந்த ஊர் மக்கள் என்னை நல்லவன்னு சொல்லணும், அது மாதிரி நீ செஞ்சிரு, அது மட்டும் எனக்கு போதும்ன்றான். இவன் என்ன பண்றான், சரி நகையை பறிக்கிறான், மோதிரத்தை பறிக்கிறான், செயினை பறிக்கிறான், பணத்தை பறிக்கிறான், கூடுதலா வேட்டி சட்டையும் உருவுறான். வேட்டி சட்டையை உருவிட்டு டவுசரோடு அனுப்புறான் மக்களை. அப்பன் சொல்றாங்க, அது அப்பன் செஞ்ச தவிர அதை விட அதிகமா செய்யும் போது அப்பன் நல்லவன் ஆயிடுறான். முதல்ல காட்டுக்குள்ள இருந்த அந்த கிழட்டு பையதான் கலைஞர் கருணாநிதி, ரெண்டாவது அந்த மகன் தான் மு க ஸ்டாலின். மு க ஸ்டாலினுக்கு கலைஞர் கருணாநிதி எவ்வளவோ தேவலாம் அப்படின்னு சொல்ல வச்சுட்டாரு அப்படின்னு எங்க அண்ணன் சொன்னாரு. நான் சொல்லல. நான் சொன்னா பொசுக்குன்னு வழக்க போடுவேன். உனக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, துணிச்சல் இருந்தா, நீ திராவிட வாரிசா இருந்தா, கலைஞரின் மகனா இருந்தா, எங்க அண்ணன் சீமான் மேல ஒரு வழக்கு போட்டு பாடுறா பாடுறா, தொட்டு பாடுறா. தமிழ்நாடு தாங்காது. இப்ப தொட்டா 1 கோடி வாக்கு 1.5 கோடி வாக்கா மாறிடும். எங்க அண்ணன் ஜெயில இருந்தா தான் நாங்க அதிக வேலை பார்ப்போம். எங்க கட்சிக்காரங்க எப்பவுமே கட்சிக்கு பிரச்சனை வரும்போது தான் அதிகமா வேலை பார்ப்போம். விவசாயி சின்ன இருந்துச்சுக்கோங்களேன், விவசாயி விவசாயி அப்படின்னு இருப்போம். விவசாய சின்னத்தை முடக்குனான்னு தெரிஞ்ச உடனே அடிச்சான் பாரு, 1 கோடி தமிழனம் கிளந்து எழுந்தா. இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியும் செய்யாத புரட்சி 1 மில்லியன் ட்வீட்டுகளை எங்களுடைய ஆக்டிவிங் போட்டது. இந்தியாவை திரும்பி பார்த்தது.